ஓம் நமோ கணேசாய. வள்ளிதேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய பரபிரம்மணே நம. சபரிவார சாம்ப பரமேஸ்வராய நம. தற்காலத்தில் திருமணம் ஆவது என்பது மிகவும் சிரமமாக இருக்கிறது. ஜோ ஜாதகத்தை பார்த்தோமானால் பலவிதமான தோஷங்கள் இருப்பதாக ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். அதில் ஒன்று பூர்வ வினை. ஆகையால் ஜாதகங்களுக்கு பரிகாரம் தேவைப்படுகிறது என்று ஜோதிடர்கள் சொல்லுகிறார்கள். எந்த பரிகாரம் தேவைப்பட்டாலும் பார்வதி பரமேஸ்வரனுடைய திருமண வைபவத்தை காந்த புராணத்தில் மகாஸ்கந்தம் வியாச பகவான் எழுதியுள்ள அந்த ஸ்காந்த புராண சம் சங்கர சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ள பரமேஸ்வரனுடைய பார்வதி பரமேஸ்வரனுடைய விவாகத்தினுடைய கட்டத்தை நாம் படித்தோமானால், பாராயணம் செய்தோமானால் கண்டிப்பாக அனைத்து தோஷங்களும் நீங்கி திருமணம் கைகூடுவது நிச்சயமாகும். அந்த விதத்திலே சங்கர சம்ஹிதை திரையோவிம்சத்யோயா இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் பார்வதி கல்யாணம் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த பார்வதி கல்யாணத்தில் யார் யார் வந்திருக்கிறார்கள், இந்த பார்வதி பரமேஸ்வரனுக்கு எவ்வாறு கன்னிகாதானம் செய்து கொடுக்கப்பட்டது என்பதை மட்டும் சுருக்கமாக ஸ்லோக ரூபத்திலும் அதனுடைய பொருளையும் விவரிக்கிறேன். இந்த ஸ்லோகத்தையும் அந்த பொருளையும் மனதில் கொண்டு நீங்கள் எல்லோரும் இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் அல்லது இதை கேட்டு வந்தால் திருமண தோஷம் விலகி எல்லோருக்கும் மணநாள் சீக்கிரமே அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் ஸ்ரீ பார்வதி விவாகா, ஸ்ரீ பார்வதி கல்யாணம். சூதஹ அதாசனேஷு சித்ரேஷு தேவதேவேஸ்வராஜ்ஞயா நிஷேதுः பரிவார்யேசம் சங்கரம் சந்திரசேகரம். விஷ்ணுश्च பகவான் பிரம்மா பகவானபி பாஸ்கரः அஷ்டௌ ச வசவோ ருத்ராः ஆதித்யா துவாதசாஸ்வினௌ பிரம்மர்ஷயோ வசிஷ்டாத்யாः நாரதாத்யாः சுரர்ஷயः யோகினः சனகாத்யாश्च சித்யவித்யாதரோரகாः மாதரः சப்தலோகானாं தேவானாं பத்னயோ மலாः முனீனாं பத்னயः சர்வாः ததைவாப்சரசாங்கணாः அதிதிश्च திதிश्चैव சர்வாஸ்தா தட்சசோனவः. ஆவృத்யாந்தர்மஹாதேவம் அதிஷ்டான ஆசதேஷ்வமி அதாதிராஜோ ஜனனீ ஜகதாம் சக மேனயா புரந்திரீபிश्च பௌராணாம் அலஞ்சக்ரே சுமங்களாம் சுகந்திதைல சுகந்திதைலே லேசான்யாः சக்ருரभ्याङ्गமங்கனாः பத்ரபீடே மகாதேவே பிராங்முகேம் திருதபங்கஜாம் கௌரி கல்யாணவைபோகம் காயந்தश्च முதான்விதாः நானாதீர்த்தைः சமானீதைः அபிஷேகமகுர்வத. தேவதேவேஸ்வரனுடைய கட்டளையினால் பகவானான மகாவிஷ்ணு, பிரம்மதேவன், இந்திரன், சூரியன், அஷ்டவசுக்கள், ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஸ்வினி தேவர்கள், வசிஷ்டன் முதலிய பிரம்ம ரிஷிகள், நாரதர் முதலிய தேவரிஷிகள், சனகர் முதலிய யோகிகள், சித்தர்கள், வித்யாதரர்கள், நாகர்கள், சந்திரசேகரனும் சங்கரனுமான ஸ்ரீ பரமேஸ்வரனை சுற்றமுள்ள விசித்திரமான ஆசனங்களில் உட்கார்ந்தார். உலகத்தில் உள்ள சப்த மாதர்கள், அழகு வாய்ந்த தேவர்களின் மனைவிகள், எல்லா முனிவர்களின் மனைவிகள், அவ்விதமே அப்சரசுகள் கூட்டங்கள், அதிதி தேவி, திதி தேவி, தட்சனுடைய எல்லா பெண்கள் ஆகிய யாவரும் ஸ்ரீ மகாதேவனை சுற்றியிருக்கும் ஆசனங்களில் வீற்றிருந்தார்கள். பிறகு பர்வதராஜன் தனது மனைவியான மேனையுடன் பட்டணத்தில் உள்ள சுமங்கலி ஸ்திரீகளைக் கொண்டு உலகிற்கு மாதாவும் மங்களை ஆம் ஆன பார்வதியை அலங்கரித்தான்.
ஈசானியான ஸ்ரீ அம்பாளுக்கு நல்ல வாசனையுள்ள தைலங்களால் அபியங்க ஸ்தானங்கள் சுமங்கலிகள் செய்வித்தனர். மங்களமான ஆசனத்தில் கிழக்கு முகமாக தாமரை பூவை கையில் கொடுத்து உட்கார வைத்து கௌரி கல்யாண வைபோகம் என்று பாடிக்கொண்டு சந்தோஷம் கொண்டவர்களாய் பல நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புண்ணிய தீர்த்தங்கள் மங்களஸ்நானம் செய்வித்தார்கள். சங்கம், சிங்கம், பேரி, முரவம், டிண்டிமம் முதலிய வாத்தியங்கள் முழங்கும் பொழுது ஸ்ரீ பார்வதி தேவியை அலங்கரித்து பரமேஸ்வரனின் அருகில் அழைத்து வந்தார்கள். திவ்ய சிம்மாசனத்தில் ஸ்ரீ பார்வதி தேவியுடன் தேவர்களுக்கான ஈசனான சிவன் அமர்ந்து மேருவின் உச்சியில் ரோகிணி தேவியுடன் வீற்றிருக்கும் சந்திரன் போல் விளங்குகிறார். பிறகு ஹிமவான் மேனையுடன் சேர்ந்து கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறார்கள். கன்யாம் கனகசம்பன்னாம் சர்வாபரணபூஷிதாம் தாஸ்யாமி சம்பவே துப்யம் சர்வமங்களசோபனாம் பிரதிகிருஹ்ணீஷ்வ தேவேசா மம சாயுஜ்யதோ பவ பிரதிஜக்ராஹ சம்புஸ்தாம் சர்வலோகஹிதாய வை ததோத்சவே மகானாசீத் ஜயசப்தாதி மங்களைः ஜக்ராஹபாணிம் பரயா முதா கௌர்யா மகேஸ்வரஹ. மகாதேவிக்கு திருமண வஸ்திரம் உடுத்துவதற்கு முன்பு ஸ்ரீ பரமேஸ்வரனுக்கு வஸ்திரம் முதலியவைகளை சமர்ப்பித்து ஸ்ரீ தேவியின் கழுத்தில் மங்களாபரணம் முதலியவைகளை பூட்டினர். பிறகு அந்த ஹிமவான் ஸ்வர்ண கிண்டியால் ஜலமெடுத்து தேவர்களின் சபையில் தேவதேவனான ஸ்ரீ பரமேஸ்வரனை வஸ்திரம் ஆபரணங்கள் முதலியவைகளால் நன்கு பூஜித்து அப்பரமேஸ்வரனுக்கு அந்த பார்வதி தேவியை தீர்த்த தாரையுடன் மந்திரம் சொல்லி தானம் செய்தான். ஸ்வர்ணமயமாய் விளங்குகிறவளும் எல்லா ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவளும் எல்லா மங்களாங்களால் சோபிக்கின்றவளுமான கன்னிகையை பரமேஸ்வரனான தங்களுக்கு தானம் செய்கிறேன். ஓ தேவேசா, தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு சாயுஜ்ய பதவியை அளிக்க வேண்டும் என பிரார்த்தித்தான். ஸ்ரீ பரமேஸ்வரனும் எல்லா உலகத்தின் நன்மைக்காக அந்த தேவியை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது ஜெய விஜயீ பவா என்றது முதலான மங்கள வசனங்கள் மகோத்சவமானது கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ மகே மகேஸ்வரனும் மிகுந்த சந்தோஷத்துடன் ஸ்ரீ பார்வதி தேவியினுடைய கையை பற்றினார். சிவ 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 சிவா.